Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான கார போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு 5 கரண்டி மாவு இருக்கும். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து முழுமையாக வதங்குற முடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதுமானது. அதாவது வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை எடுத்து மாவு கூட சேர்த்துருங்க. அடுத்தது இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இட்லி மாவில் உப்பு இருக்கும், உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருக்கணும். நான் ஸ்டார்டிங்லேயே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். ரவை வந்து எதனால் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த போண்டா வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மாவை வந்து கையால் எடுத்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு விடணும். இது வந்து கரெக்டான பக்குவம். மாவு நமக்கு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்து இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க கடாயில். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு மாவு எடுத்து இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு உள்ளே சேர்த்ததுமே இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். இட்லி மாவு மீந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எண்ணெய்க்குள்ளே எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. இது அப்படியே 5 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. போண்டா நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லாமே நம்ம போண்டா செஞ்சு எடுத்துப்போம். அவ்வளோதான், சூப்பரான கார போண்டா நமக்கு தயாராகிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னிலாம் வச்சு சாப்பிடும்போது காம்போ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சந்திக்கலாம். Thank you, bye.